கமலா, கமலா,
வாங்கோ மாமி, உக்காருங்கோ. எப்ப சென்னையில இருந்து வந்தேன்?
நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆமா, நீ எப்படி இருக்க? உன் பொண்ணு புவனா எப்படி இருக்கா?
ஏதோ பூமிக்கு பாரமா இருந்துட்டு இருக்கோம்.
என்னடி இது பட்டும் படாமும் பேசிட்டு இருக்க, என்னாச்சு? என்னடி பேசாம இருக்க? அது ஒன்றும் இல்ல, கோவிலுக்கு வந்தேனா அங்க நம்ம சீமாச்சுவ பார்த்தேன். அவன் வந்து உன் பொண்ணு புவனாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அடப்பாவமே, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாமே, ஒரு எட்டு வந்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன். ஆமா, என்னாச்சு அவளுக்கு?
என்ன ஆச்சு? ஒன்னும் இல்ல, சாதாரண மயக்கம்தான், வேற ஒன்னும் இல்ல.
என்னடி இது இப்படி படக்குன்னு ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற? ஊரா விட்டு கதைனா நன்னா விஸ்தாரமா நீட்டி முழக்கி பேசுவ. உன் பொண்ணு விஷயம்னதும் மென்னு மென்னு முழுங்குறியே.
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல மாமி.
ஒன்னும் இல்லையா? அப்ப சீமாச்சு என்ன பொய் சொல்றானா?
இல்ல மாமி, புவனாவுக்கு மனநிலை சரியில்லாம இருந்தப்ப டாக்டர் கிட்ட போய் காமிச்சோம். அவர் நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தார். இதையெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாதான் முழுக்க குணமாகும்னு சொல்லியிருந்தார்.
ஓஹோ,
இந்த பைத்தியக்கார பொண்ணு ஒரு நாள் மாத்திரைய மாத்தி சாப்பிட்டுட்டா.
என்னது மாத்தி சாப்பிட்டுட்டாளா?
ஆமா மாமி, நேக்கு தான் இந்த பொண்ணோட கவலையில தூக்கமே இல்லாம போயிடுத்தே. டாக்டர் நேக்கு தூக்க மாத்திரையை கொடுத்திருந்தார். இந்த பொண்ணு அதை எடுத்து சாப்பிட்டுண்டு ஆகாச விநாயகர் கோயிலுக்கு போயிருக்கா. போன இடத்துல தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
நாராயணா நாராயணா, அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆயிடுத்து, அவ்வளவுதான், பொழைச்சது புனர்ஜென்மம்.
அவ்வளவுதானே? இல்லையே, நான் வேற மாதிரி என்ன கேள்விப்பட்டேன்.
வேற மாதிரியா? அப்படி ஒண்ணும் இல்லையே. நீங்க என்ன கேள்விப்பட்டேன்?
என்னடி இப்படி சொல்ற? நம்ம ராஜபாண்டி புள்ள குமரன் இருக்கான் பாரு, அவன் தான் புவனாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் சேர்த்திருக்கான் போல் இருக்கு, அப்படிதான் அவ பொழைச்சான்னு அவன் சொன்னான். அதான் சீமாச்சு சொன்னான்.
ஆமா மாமி, அத சொல்ல மறந்துட்டேன். ஏதோ மனசுல குழப்பம்.
என்னடி குழப்பங்கிற? உன் பொண்ணுக்கு சித்து சுவாதீனெல்லாம் இருந்து முழுசா தெளிஞ்சு கொடுத்து அப்படின்னு, இப்ப அந்த வியாதி உனக்கு தொத்திண்டு கொடுத்தானே?
என்ன மாமி இப்படி சொல்றேள்?
ஆமாண்டி, முன்னெல்லாம் புறத்தியார தூஷணை பண்ணிண்டு ஊர்வம்பு பேசுறதுன்னா உனக்கு பாயசம் சாப்பிட்ற மாதிரி. ஊர்வம்பு பேசுறதையே ஒரு தொழிலா வச்சுட்டு இருக்கிற உன்னை பார்த்து நானே பயப்படுவேன்னா பாத்துக்கியேன். இந்த பாரு, நீ பண்ணின பாவத்துக்கெல்லாம் பெருமாளா பார்த்து உனக்கு இந்த தண்டனையை கொடுத்துட்டான்.
என் பொண்ணுக்கு மனநிலை சரியான நாள்ல இருந்தே நான் தான் ஊரு வம்பு பேசுறதே விட்டுட்டேனே மாமி. இன்னும் ஏன் நேக்கு இந்த கஷ்டமெல்லாம்?
என்னடி பண்றது, நீ வாங்கியிருக்கிற கடன் முழுசா தீரலையே, வட்டி சொச்சம் இருக்கே. நீ என்ன பண்ணு, பெருமாளே கதின்னு அவன் பாதத்துல போய் விழுந்துடு, கதறி அழு, அவர் எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வச்சுடுவார். சரி புவனா எங்க கூப்பிடு, அவளை பார்த்துட்டு கிளம்புறேனா.
புவனா, புவனா,
என்னம்மா?
கோமலா மாமி உன்னை பார்க்க வந்திருக்கா, வா.
நமஸ்காரம் மாமி.
ம், என்னம்மா எப்படி இருக்க? அம்மா நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். இந்த மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுமா இல்லையா?
ஆமா மாமி, அன்னைக்கு ஏதோ அவசரத்துல அப்படி நடந்து போயிடுது.
இந்த மருந்தெல்லாம் சாப்பிடும்போது ஹரிபரியெல்லாம் கூடாது தெரியுமோ? ஓ, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது இல்லையா? ஹரிபரின்னா அவசரம்னு அர்த்தம். இந்த பாரு, இனிமே இந்த அசட்டுத்தனம் எல்லாம் பண்ணப்படாது என்ன?
இனிமே நான் ஏன் இப்படி எல்லாம் செய்ய போறேன்? நான் நினைச்சதுதான் நடந்துடுதே.
அப்படியா? சரி, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
சரி மாமி.
கமலா, நேக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடி.
என்ன மாமி? என்ன மாமி?
இல்ல, உன் பொண்ணுக்கு சித்த சுவாதீனம் முழுசா தெளிஞ்சு கொடுத்துன்னு சொல்ற, எனக்கு என்னமோ முழுசா தெளிஞ்சா மாதிரியே தெரியலடி.
எப்படி மாமி சொல்றேள்?
இல்ல, நான் அவளை ஏதோ ஒண்ணு கேக்குறேன், அவ வேற என்னமோ சம்மந்தம் இல்லாம பதில் சொல்லிட்டு இருக்கா, அதனால தான் சொல்றேன். கமலா, நீ என்ன பண்ற, இந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தாத. உன் பொண்ணை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் காமி, என்ன ஏதுன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கோ. என்ன, ஜாகிரதையா பாத்துக்கோ.
ம்
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ம்
நான் வர நாழியார்தேன்னு தேசிக வாசலையே நின்னு காத்துட்டு இருப்போம். வரேன், பொண்ணை பாத்துக்கோ.
சரி மாமி. ம்.
பரிமளம்,
என்னங்க சொல்லுங்க.
நம்ம தரகரை கடத்தருவுல பார்த்தேன். திருத்துறைப்பூண்டியில ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சொன்னாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர வெள்ளிக்கிழமை வர சொல்லட்டுமான்னு கேட்டாரு. நீ என்ன சொல்ற?
இந்த பாருங்க, முதல்ல மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கார், என்ன வேலைன்னு விசாரிச்சு உங்க அருமை பொண்ணுட்டு சொல்லுங்க. அவ எல்லாம் சரின்னு சொன்னா மேற்கொண்டு அவங்கள ஜாதகத்தையும் போட்டோவையும் அனுப்ப சொல்லுங்க. எல்லாத்தையும் பார்த்து சரின்னு பட்டா நேர்ல வரதெல்லாம் வச்சுக்கலாம். முன்ன மாதிரி அவசரப்பட்டு அள்ளி தெளிச்சு அவமானப்பட வேணாம் சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்றது சரிதான். இனிமே உப்பிலியப்பன் கோயில் மிராசு ராஜபாண்டி முகத்திலே முழிக்காத மாதிரி பண்ணிட்டா நம்ம பொண்ணு. இனிமே எதிர்பாராத விதமா எங்கேயாவது பார்த்தா கூட என்கிட்ட பேச மாட்டாரு. அப்படி ஆகி போச்சு.
ஐயா,
வாங்கய்யா, வாங்க வாங்க,
வாங்க.
உட்காருங்க. பரிமளம், போய் காஃபி கொண்டு வா.
சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்க இருங்க. எங்க என் பையனுக்கு என்னங்க குறை? நிச்சயதார்த்த தேதி குறிச்சு நான் ஊர் முழுக்க எல்லாருக்கும் அழைப்பு சொல்லி கடைசியில இப்படி பொண்ணுக்கு பையன் விவசாய வேலை பார்க்கறது பிடிக்கலன்னு லெட்டரா போட்டுட்டீங்களே.
என் பொண்ணு திடீர்னு அப்படி சொன்னது எங்களுக்கும் விளங்கலை. இப்போ கூட நாங்கள் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பொண்ணு நல்லா இருக்கணும் தான் பார்த்து பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். ஆனா அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்றப்போ மேற்கொண்டு வற்புறுத்தினா அது அவ சந்தோஷத்தை குலைக்கிற மாதிரி ஆயிடாதா? அதான் எங்களால் ஒன்றும் பேச முடியல. மன்னிச்சிடுங்க.
சேச்சே, உங்களை மன்னிப்பு கேட்க வைக்கவோ இல்லை தர்ம சங்கடப்படுத்தவோ இப்ப நான் இங்க வரல. இருந்து இருந்து கடைசியில இப்பதான் என் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சான். அவன் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்ன உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? சின்ன வயசுல முத முதலா அவன் என்னை பார்த்து அப்பான்னு கூப்பிட்ட பொழுது ஏற்பட்ட சந்தோஷத்துக்கு இணையான சந்தோஷங்க அது. இந்த உலகத்துல அவனுக்கு பொருத்தமான பொண்ணு எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பதான் உங்க பொண்ணோட போட்டோ கிடைச்சது. உங்களை பத்தியும் விசாரிச்சேன், நல்ல குடும்பம்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம்தான் நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். நிச்சயதார்த்த தேதியை முடிவு பண்ணோம். நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்தீங்க. எல்லாம் நல்லா அழகா போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு உங்க லெட்டர் கிடைச்சது. அதை படிச்சதும் அப்படியே நான் மனசுடைஞ்சு போயிட்டேன். என் பையன் முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னே தெரியல. அவனுக்கு ஒரு பொருத்தமான பொண்ணை பார்க்க முடியாத கையால் ஆகாதவன் ஆயிட்டனே. இதோ பாருங்க, உங்க பொண்ணு என் பையனை ஏன் வேண்டான்னு சொன்னாங்கிற உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் என் மனசு ஆறுதல் அடையுங்க.
கௌரி, ஏன் நின்னுட்ட? அவர்தான் குமரனோட அப்பா ராஜபாண்டி.
தெரியும்பா.
உண்மையான காரணத்தை எங்ககிட்ட கேட்டீங்க, என் பொண்ணுகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஏம்மா, வயல்ல வேலை பார்க்கறதுன்னா அவ்வளவு கேவலமா? என் பையன் ஒன்றும் படிக்காத தற்குறி இல்லைம்மா. விவசாயத்தையே படிப்பா படிச்சு அதுல பட்டம் வாங்கணும்மா. அவன் படிப்பை முடிச்சிட்டு எனக்கு துணையா வயல்ல இறங்கினதுக்கு அப்புறம்தான் என் பூமியே பொன்னா விளைய ஆரம்பிச்சதுமா. அப்படிப்பட்டவனை போய் விவசாய வேலை பார்க்கறதுனால வேண்டான்னு சொல்லிட்டியம்மா.
இல்லை, விவசாயத்தை கேவலமாக நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை.
என்னங்க இது, உங்க பொண்ணு இப்படி சொல்லுது? நீங்க லெட்டர்ல அப்படித்தானே எழுதிருந்தீங்க?
ஒருவேளை அந்த காரணமாக இருக்கமுன்னு நாங்களா நினச்சி அப்படி எழுதிட்டோம்.
ஆமாங்க, பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாலே தவிர ஏன் பிடிக்கலன்னு சொல்லல. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க பையன் விவசாயம் பண்றதுனால தான் பிடிக்கலன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். மற்றபடி உங்க பையன்கிட்ட வேற எந்த குறையும் இல்லைங்க.
ஏம்மா, என் பையனை ஏம்மா பிடிக்கலன்னு சொன்னேன்? ஒருத்தரை பிடிச்சிருக்குங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லாமா, ஆனா பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தாம்மா இருக்க முடியும். என்னம்மா அது?
எந்த ஒரு குறை இல்லாத ஒரு பையனை வளர்த்துருக்கீங்க, அதுதான் குறை. உங்கள் பையனோட குணம், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுற தன்மை, அவர் மனசில் இருக்கிற சிந்தனைகள் எல்லாம் ரொம்ப உயர்வானது. அவருக்கு நான் பொருத்தம் கிடையாதுங்க. உங்கள் பையன் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறவர். ஆனால் நான் என் வீட்டில் கரண்ட்டு போனா எதிர் வீட்லேயும் கரண்ட்டு போயிடுச்சான்னு பார்க்குற சராசரி பொண்ணுனா நான் எப்படிங்க அவருக்கு மனைவியாக முடியும்? நீங்கள் விவசாயி, உங்களுக்கு தெரியாததில்லை. ஒரு வண்டி கட்டணும்னா கூட ரெண்டு மாடும் எல்லா வகையிலும் சரிசமமாக இருக்கணும்னு பார்த்து பார்த்து ஜோடி சேர்ப்போம். வண்டிக்கே அப்படின்னா இது வாழ்க்கை. மனப்பொருத்தமோ குணப்பொருத்தமோ இல்லாத ரெண்டு பேரை எப்படிங்க ஜோடி சேர்க்க முடியும்? இந்த சம்மந்தம் முறிஞ்சு போச்சேன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. என்னை விட ரொம்ப நல்ல பொண்ணு உங்களுக்கு மருமகளாக வருவா. உங்கள் பையனுக்கு மனைவியாக வர நான் கொடுத்து வைக்கல.
இல்லை தாய், இதுக்கு மேல உன்னை விட ஒரு நல்ல பொண்ணு என் பையனுக்கு கிடைக்க மாட்டா தாயி. நீ ஒவ்வொரு விஷயமும் சொல்ல சொல்ல நீதான் என் பையனுக்கு பொருத்தமான பொண்ணுன்னு என் மனசு சொல்லுது தாயி.
இல்லைங்க, நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா இப்பேற்பட்ட பொண்ணு இந்த வீட்டு மருமகளான்னு ஊர் ஜனமே உங்களை பார்த்து பரிதாபப்படும். என்னால் யாருக்கும் எந்த வருத்தமும் வந்துடக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் மூளைக்கு ஒருத்தரா உட்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறத விட இந்த கல்யாணமே வேணாம்னு முடிவெடுக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா? அந்த முடிவை தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க.
என்னம்மா நீ தெய்வம் மாதிரி இருக்க, என்ன போய் கையெடுத்து கும்பிட்றியம்மா? எப்போ உன் மனசுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டியோ, இதுக்கப்புறமும் நான் உன்னை வற்புறுத்த மாட்டேம்மா. ஐயா, நீங்களும் உங்க பொண்ணை வற்புறுத்தாதீங்க.
சரிங்க.
அது நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் ஏன் நடக்கும். வரேங்க.
ம், வாங்க.
வரம்மா. வரேன் தாயி.
ம்.
அண்ணா நமஸ்காரம் அண்ணா. என்ன ராஜபாண்டினா, என்ன அடையாளம் தெரியலையா?
நீங்க?
நான் தான் நான் நரசிம்ம தேசிகாச்சாரியோட சிஷ்யன். ஒரு நாள் வாத்துக்கு வந்திருந்த போதும் நீங்களும் வந்திருந்தேல, பேசிட்டு இருந்தோமே, மறந்துட்டேல?
ஆ, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. மன்னிக்கணும், நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்தேன்னா டக்குன்னு பிடிபடலை.
நானும் தூரத்துலேருந்து வரும்போதே கவனிச்சேன், ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில வந்துட்டு இருந்தேன். என்னன்னா செங்கமல தாயார் தரிசனம் பண்ண வந்தேலா? தரிசனமெல்லாம் ஆச்சா?
ஆச்சு.
செங்கமல தாயார் இருக்காளே, அவளுக்கு பக்தர்கள்லாம் பிள்ளைங்க தான். தாயாரோட அன்பு சொரூபம். அம்மா, என்ன நான் சொல்றது சரிதானே?
வாஸ்தவம் தான். தாயார் மாதிரியே தான் அன்பு, அக்கறை, பேச்சு எல்லாமே. மனசு திறந்து பேசுற பொண்ணை இப்பதான் பார்த்துட்டு வரேன்.
என்ன சொல்றேன்? யாரை பத்தி சொல்றேன்?
இந்த ராஜாங்காடு மிராஸ் இருக்கார, அவர் பொண்ணை பத்தி தான் சொல்றேன்.
ஓ, புரியுறது புரியுறது. ராஜாங்காடு மிராசுவோட பொண்ணை உங்க பையனுக்கு வரன் பார்த்துட்டு போறேல?
ஆ, வரன் பார்த்து பேசி முடிச்சு நிச்சயதார்த்த தேதியெல்லாம் குறிச்சாச்சு.
ஆ,
ஆனா அது நடக்கல நரசிம்மா.
என்னண்ணா சொல்றேன்? நடக்கலையா? அந்த இடம் தங்கமான இடமாச்சேனா?
ஆ.
மிராசுக்கு நிலம் புலம் நீச்சம்லாம் ராஜங்காடுல இருந்தாலும் அவளோட ஜாக இங்க வடக்கு தெருல தானே. அந்த பொண்ணு கௌரியா எனக்கு நன்னாவே தெரியும். ஹைஸ்கூல் வரைக்கும் என் பொண்ணு கூட தானே படிச்சா. தெய்வம்னா அது லட்சணத்திலையும் சரி குணத்திலையும் சரி ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாதுன்னா. அடுத்தவாளுக்கு கஷ்டம்னா ஓடி போய் உதவி பண்றதுல அந்த பொண்ணுக்கு நிகர் அவளே தான்.
உங்க பையன் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறவர். ஆனா நான் என் வீட்டில் கரண்ட்டு போனா எதிர் வீட்லேயும் கரண்ட்டு போயிடுச்சான்னு பார்க்குற சராசரி பொண்ணுண்ணா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.